வணக்கம். என் பேர் கரிஷ்மா. விழுப்புரம் மாவட்டம் நரசிங்கனூர் கிராமம் பனங்காட்டில் இருக்கோம். இங்கே வந்து நான் ஏழாவது படிக்கிறதுலேருந்து மரம் ஏறிட்டு இருக்கேன். நான் வந்து அப்புறம் இந்த பனை தொழில்லாம் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நான் பன்னெண்டாவது முடிச்சிருக்கேன். அப்புறம் வந்து கல் தடை போட்டிருக்காங்கல்ல, கல்லுக்கு தடை போட்டிருக்கிறதுனால அது வந்து ஒரு நல்ல ஊட்டச்சத்து மிகுந்த கல். அந்த அது வந்து ஒரு உரமாகவும் மருந்தாகவும் தான் நம்ம பார்க்கணும். அந்த மாதிரியான ஒரு பானத்தை வந்து தடை செய்து வச்சிருக்கிறதுனால இந்த மாதிரி போராட்டம், பனை கனவு திருவிழா, இந்த மாதிரிலாம் வந்து திருவிழா மூலியமா வந்து இந்த இந்த எங்களோட கோரிக்கை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்கோம்.
எத்தனை வருஷமா நடக்குது?
ஆறு வருஷமா மாதிரி.
அண்ணன் இதான் முதல் முறை வராரா? இதுக்கு முன்னாடி வந்திருக்காரா? சீமான் அண்ணன்
ஆ ஏற்கனவே வந்திருக்காங்க.
இதுக்கு முன்னாடி வந்திருக்காரு.
ம்
உங்களுக்கு முழு ஆதரவு அப்படிங்கிறது தெரிவிச்சிருக்காருங்களா?
ஆமாம், நாம் தமிழர் கட்சியிலேருந்து எங்கள் அவங்க கட்சியிலேருந்து தான் வந்து எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க இந்த தொழிலுக்கு.
எப்பொழுதுமே கொடுப்பாங்களா?
எப்பவுமே அவங்களுக்கு அவங்க எங்களுக்கு வந்து முதல் ஆளாக அவங்க தான் வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க.
சரி, நன்றி.
நன்றி.
எவ்வளோ மரம்னா இருக்குங்க?
எங்களுக்கு எக்கச்சக்கமாக இருக்குது.
மரம் மரம்
ஆயிரம் ஆயிரத்தி நூறு இருந்து எக்கச்சக்கமாக இருக்குது.
மரங்க இருக்குது.
எல்லா ஏரியாலையும் இருக்குது. ஓடை வந்து கொல்லை கொல்லை கொண்டு கொல்லை கொண்டு எவ்வளோ இருக்குது மரம்.
இப்போ தடை இல்லாத விட்டால் நல்லா செய்வாங்க நாங்கள்.
ஓடை வந்து எவ்வளோ வில்லேஜ் எவ்வளோ ஏரியாலையும் இருக்குது. மரம் இல்லாத ஏரியாவே கிடையாது. இப்போதைக்கு நுங்கு வந்து வெட்டி எடுத்துன்னு போய் பின்ஸ் ஆஸ்பத்திரி பக்கத்துலேயும் வந்து ஒவ்வொரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு மூட்டை பனங்காய் போயின்னுக்குது. நுங்கு அறுத்துன்னுக்குறோம், ஃபுல்லாக அறுத்துன்னுக்குறோம். மறுபடியும் வந்து இப்போ பின்ஸ் ஆஸ்பத்திரியிலேருந்து இப்போ கோரிமோட்டு பக்கம் போய் எங்கள் ஊர் ஏரியா ப பனங்காய் தான் வந்துனுக்குது. மரம் ஏறவங்களுக்கு அவங்களுக்கு நூறுரூபா தரோம். அந்த மரம் நூறுரூவா முக்கியம் கிடையாது. ஒரு பனங்காய் வந்து முப்பது ரூபாய்க்கு லெவலுக்கு வந்து மூணே பனங்காயில் வந்து மரம் ஏறிக்க வந்து காசு நாங்கள் கொடுத்துட்றோம். ஆனால் நுங்கு தான் முக்கியம். இது இயற்கை, இது ஓணுன்னு கோசம் கொஞ்சம் கட் பண்ணி நாங்கள் வந்து இந்த பனங்காய் முத்தக்கூடாது. ஏதாவது கொட்டையாக ஆனால் பனம் கேங்காய் தான் ஆகும். ஆனால் பனம் நுங்கு தான் ஓணும். இது இயற்கை நல்ல புதினாவை எக்காரணத்தை கொண்டு வேர்வை தட்டாது நமிச்சல் வராதுன்னு ஒரே காரணத்துக்கோசம் இந்த பனங்காவை வந்து கட் பண்ணி நுங்கா சீவி விற்றுனுக்குறோம். நாங்கள் வில்லேஜில் சாப்பிட்றோமோ இல்லையோ, டவுனுக்கோசம் நாங்கள் எடுத்து போய் பாண்டிச்சேரி ஏரியாவில் வந்து மூட்டை மூட்டையாக ஒவ்வொரு நாளைக்கும் கொடுத்துன்னு தான் இருக்கிறோம். பனை நுங்கு நல்லா சாப்பிட்டுன்னு தான் இருக்கிறாங்க. அதனால் பனை நுங்கு பனை மரத்தை தடை பண்ணவே இல்லை. பனை மரத்தை சோழிக்கோசம் வெட்டுன்னு சொன்னாங்க. எவ்வளோ பணம் கொடுத்தாலும் சோழிக்கோசம் வெட்டக்கூடாதுன்னு ஒரே காரணத்துக்கோசம் ஒவ்வொரு விவசாயியும் லோல் பட்டோம்.
சூரியன் எது எந்த காரணமும் வெட்டக்கூடாது.
விவசாயியும் லோல் பட்டோம். அதில் கா அந்த ம மட்டையை வெட்டி கம்பம் கார்த்தியும் சுற்றணும். அதை பிடுக்க அரைச்சி ஒரு சோழியை போட்டு கட் பண்ணி என்னென்னாலும் பண்ணணும் கூட. ஆனால் மரத்தை அழிக்கக்கூடாதுன்ற வருஷம் எவ்வளோ பாடுபட்டு ஒவ்வொரு மரமும் உயிர்ப்பாக நாங்கள் வச்சுக்கிறோம். அது ஆண் மரமாக இருந்தாலும் பெண் மரமாக இருந்தாலும் எக்களுக்கு எதுவாக இருந்தாலும் ஆனால் மரம் எங்களுக்கு எப்பயுமே ஓணும். அந்த பதனியோ எதுவோ கல்லோ பனங்காவோ கொட்டையோ ஏதாவது ஒன்று கிழங்காவது யூஸ் பண்ணுறதுக்கோசரம் தான் அதை உயிர் அழிக்கக்கூடாதுங்கிறது பாதுகாப்பாக நாங்கள் வச்சுருக்கிறோம் இன்னி வரைக்கும். நன்றி.